வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது. எனினும் ஊழலுக்கு எதிராக போராடாமல் இருப்பது அதனை விடவும் ஆபத்தானது. ஐநா பொதுச்சபையில் ஜனாதிபதி உரை. மல்சிரிபுர நாவுயன ஆரண்ய சேனாசன விகாரையில் கேபிள் கார் அறுந்து வீழ்ந்ததில் ஏழு பிக்குகள் உயிரிழப்பு. தலாவையில் வாகன விபத்து, நால்வர் பலி. மின்சார சபை அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் கோப் குழுவிற்கு அழைப்பு. சம்பத் மனம்பேரி தங்கியிருந்த வீடொன்றிலிருந்து மெத்தனியவில் கைப்பற்றப்பட்ட கொள்கலன் தொடர்பிலான ஆவணங்கள் கண்டுபிடிப்பு. போதைப் பொருள் கடத்தல் குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களின் அரசியல் தொடர்புகள் குறித்து பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதம்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது.
எனினும் ஊழலுக்கு எதிராக செயற்படாமல் விடுவது அதனை விடவும் ஆபத்தானது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தொடரில் உலக தலைவர்களுக்கு இதனை வலியுறுத்தினார்.
இலங்கை படி இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தைந்து அளவில் ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தில் ஜனாதிபதி உரையாற்றினார்.
The Assembly will hear an address by His Excellency Anura Kumara Dissanayake, Head of State and President of the Democratic Socialist Republic of Sri Lanka.
ஐக்கிய நாடுகளின் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்தொடரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது மூன்று முக்கிய விடயங்களை வலியுறுத்தினார். ஊழலுக்கு எதிராக போராடுதல், போதைப் பொருளுக்கு எதிராக போராடுதல் மற்றும் யுத்தம் ஆகிய விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி தனது உரையில் பல விடயங்களை சுட்டிக்காட்டினார்.
දූෂණය සමාජයේ පුළුල් පරාසයක විනාශයට සහ ඛේදවාචකයට හේතු වන දොහොයි වසංගතයක්.
கௌரவ தவிசாளரே, சமூகத்தை அழிவுக்கு இட்டுச் செல்லும் பிரதானமானவற்றில் ஊழல் முன்னிலை வகிக்கின்றது என நினைக்கின்றேன். ஊழல் அபிவிருத்திக்கான தடையாகும். ஜனநாயகத்திற்கும் உலகின் நலனுக்கும் அது பாரிய அச்சுறுத்தலாகும். அதேபோன்று ஊழலே வறுமைக்கு வித்திடும் பிரதான காரணமாகும் என்பதே எமது நிலைப்பாடு. ஊழலுக்கு எதிரான போராட்டம் மிகவும் ஆபத்தானது. எனினும் ஊழலை எதிர்த்து போராடாமல் இருப்பது அதனை விடவும் ஆபத்தானது என்பதை உங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பிப்பது மிகவும் கடினமான விடயம். எனினும் அந்த நடவடிக்கை கட்டாயமாக எடுக்கப்பட வேண்டும். எமது முதல் முயற்சி தோல்வியடையலாம். எனினும் அந்த முயற்சிக்கு பின்னால் ஆயிரம் முயற்சிகள் பின்தொடரும் என்பதே எமது அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். இருபத்தி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் புகழ்பூத்த சிறியதொரு தீவையே நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். எனினும் நாட்டினதும் உலகிலுள்ள எதிர்கால சந்ததியினரின் நலனுக்காகவும் இளைஞர்களாக நாம் ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். ஊழலுக்கு எதிரான போராட்டம் அனைத்து நாடுகளின் கலாசாரத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் என நான் யோசனை முன்வைக்கின்றேன்.
සටන අපි ආරම්භ කොට තිබෙනවා. දූෂණයට එරෙහි සටන සෑම රටකම සංස්කෘතියේ කොටසක් විය යුතුයි කියා මා යෝජනා කරනවා.
போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்காக உலகளாவிய ரீதியில் வேலை திட்டங்களை செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி உலகத் தலைவர்களுக்கு வலியுறுத்தினார்.
එක්සත් ජාතීන්ගේ මත්ද්‍රව්‍ය අපරාධ කාර්යාලය දෙදහස් විසිපහේ ලෝක මත්ද්‍රව්‍ය වාර්තාව පවා තහවුරු කොට දිනෙන් දින මත්ද්‍රව්‍ය සහ ඒ ආශ්‍රිත නිෂ්පාදන ගෝලීය වෙළඳපොළ වාර්තාගත ලෙස ආක්‍රමණය කොට තිබෙනවා.
ஐக்கிய நாடுகளின் போதைப்பொருள் ஒழிப்பு அலுவலகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான போதைப்பொருள் ஒழிப்பு அறிக்கையும் அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போதைப் பொருளும் அதற்கு இணையாக உற்பத்திகளும் உலக சந்தையை ஆக்கிரமித்துள்ளன.
මත්ද්‍රව්‍ය වෙළඳාම සහ ඒ හරහාම ක්‍රියාත්මක සංවිධානාත්මක අපරාධ ලෝක අර්බුද රැසකට මාර්ගය විවෘත කොට තිබෙනවා.
போதைப் பொருள் விற்பனையூடாக எழுச்சி பெற்றுள்ள பாதாள உலக குழுவினர் உலகின் நெருக்கடிக்கான அடித்தளத்தை இட்டுள்ளனர்.
මේ ව්‍යසනය ලෝක සෞඛ්‍යයට, ලෝක ප්‍රජාතන්ත්‍රවාදයට, ලෝක දේශපාලනයට සහිත අවසන් වශයෙන් ලෝකයේ යහ පැවැත්මට එරෙහි මහා ප්‍රවාහයක් බවට පත් වී තිබෙනවා.
இந்த பேரழிவு உலகத்தின் சுகாதாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் உலக அரசியலுக்கும் உலக நலனுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளன.
මේ මහා ව්‍යසනය යහ පැවැත්මට එරෙහි මහා ප්‍රවාහයක් බවට පත් වී තිබෙනවා.
இந்த பேரழிவை தடுப்பதற்கான வேலை திட்டங்களை இளைஞர்களான நாம் ஆரம்பித்துள்ளோம்.
මේ මහා ව්‍යසනය තුරන් කිරීම වෙනුවෙන් ශ්‍රී ලංකාවේ අප සාධනීය වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කරමින් සිටින අතර මේ උවදුර පිට දැකීම ලෝක න්‍යාය පත්‍රයේ සක්‍රිය කිරීමට මා ඔබට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
பேரழிவை தடுப்பதற்காகவும் உலகின் நிகழ்ச்சி நிரலை உறுதிப்படுத்துவதற்கும் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பணிவுடன் அழைப்பு விடுக்கின்றேன்.
பலஸ்தீன், இஸ்ரேல் ஆகிய இருதரப்பினரின் நியாயமான பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான விடயங்களை அடையாளம் காண வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
ඔබ කුමන රාජ්‍ය නියෝජනය කළත් මේ සෑම නියෝජිතයෙක්ම යුද්ධ ප්‍රතික්ෂේප කරන්නට මා සමග එක්වන බව මට විශ්වාසයි.
நீங்கள் எந்த நாட்டை பிரதித்துவப்படுத்தினாலும் அனைவரும் யுத்தத்தை நிராகரிப்பதற்கு என்னுடன் இணங்குவீர்கள் என நம்புகிறேன்.
දශක තුනකට වඩා වැඩි කාලයක් යුද්ධයේ කටුක අත්දැකීම් ලැබූ රටක් ලෙස එහි විනාශකාරී බව ගැන අපි ඉතා හොඳින් දන්නවා.
மூன்று தசாப்தங்களுக்கும் அதிக காலம் யுத்தத்தின் கொடூரத்தை அனுபவித்த நாடு என்ற வகையில் அது அழிவுக்கு வித்திடும் என்பதை நாம் அறிவோம்.
බොහෝ විට ජාත්‍යන්තර ප්‍රජාව මේ සෑම නියෝජිතයෙක්ම යුද්ධය ප්‍රතික්ෂේප කිරීමට මා සමග එක්වන බව මට විශ්වාසයි.
மில்லியன் கணக்கான மக்களின் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் தோல்வியடைந்த பார்வையாளராக சர்வதேச சமூகம் மாறியுள்ளது.
දශක තුනකට වඩා වැඩි කාලයක් යුද්ධයේ කටුක අත්දැකීම් ලැබූ රටක් ලෙස එහි විනාශකාරී බව ගැන අපි ඉතා හොඳින් දන්නවා.
பிள்ளைகள் மற்றும் அப்பாவி மக்களின் உயிர்கள் அங்கும் இங்கும் அடித்து தள்ளப்படும் கால்பந்தாக மாறியுள்ளது. சந்தர்ப்பவாத அரசியலும் இதற்கு பிரதானமான காரணமாகும்.
බොහෝ විට ජාත්‍යන්තර ප්‍රජාව මිලියන ගණන් පිරිස දුක් වේදනා අවසන් කිරීමට අපොහොසත් වූ හුදු නරඹන්නෙකු බවට පත් වී තිබෙනවා.
தமது அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேறு ஒருவரின் உயிரை எடுப்பதோ அல்லது வேறு ஒருவருக்கு அழுத்தம் விடுப்பதற்கோ எவருக்கும் உரிமை இல்லை.
දරුවන්ගේ සහ අහිංසක සිවිල් වැසියන්ගේ ජීවිත එහාට මෙහාට පහර වදිමින් කාල්පන්දුව බවට පත් වී තිබෙනවා.
மக்களின் உயிர்களை பாதுகாக்கும் செயற்பாட்டையே அரசியல்வாதிகள் செய்ய வேண்டும்.
අවස්ථාවාදී බල දේශපාලන ඛේදවාචකයක් වී තිබෙනවා.
அதற்கு புறம்பாக உயிர்களை எடுக்கும் செயற்பாடுகளை செய்யக்கூடாது.
තමන්ගේ බලය වැඩි කර ගැනීමට තවත් කිසිවෙකුට ජීවිතවලට බලපෑම් කිරීම සහ පීඩා කිරීම කිසිවෙකුට අයිතියක් නැහැ.
காசா பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக நடத்தப்படும் மனித கொலைகள் எமது மிகப்பெரிய கவலைக்கு வித்திட்டுள்ளது.
පාලකයන් කළ යුත්තේ ජීවිත ආරක්ෂා කිරීම කළ යුතුයි.
ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய தரப்பினரின் ஒருமித்த இணக்கப்பாட்டுடன் இரண்டு தரப்பினரும் உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதும் தங்கு தடையின்றி மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் அனைத்து தரப்பினரின் பணைய கைதுகளை விடுவிப்பதும் முக்கியமானது என வலியுறுத்துகின்றோம்.
ගාසා තීරයේ අඛණ්ඩව සිදුවන මිනිසුන්ගේ ව්‍යසනය අපගේ දැඩි කනස්සල්ලට හේතු වී තිබෙනවා. එක්සත් ජාතික සංවිධානය සහ අනිකුත් සියලු පාර්ශ්වවල එකඟතාවය මත දෙපාර්ශ්වය කඩිනමින් සටන් විරාමයකට යොමු වීම, බාධාවකින් තොරව සියලු මානවික ආධාර යොමු කිරීම, සියලු පාර්ශ්වයන්ගේ ප්‍රාණත් කර නිදහස් කිරීම පිළිබඳව අප එකඟ වෙනවා.
இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக எமது கடுமையான வலியுறுத்தலை செய்ய வேண்டியுள்ளது.
ඉහත ව්‍යසන ඝාතන අවසන් කිරීම උදෙසා අපි දැඩිව බලපෑම් කිරීම තිබෙනවා.
பலஸ்தீன பிரஜைகளுக்கு ராஜ்யம் ஒன்றை அமைத்துக் கொள்ளும் உரிமையை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம்.
පලස්තීන ජනතාවට රාජ්‍ය නොදැක අයිති කළ නොහැකි
அதேபோன்று இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன மக்களின் பாதுகாப்பு மற்றும் மனித பிரச்சனைகளை அடையாளம் காண வேண்டும். அர்த்தமற்ற யுத்தத்தினால் மில்லியன் கணக்கான மக்கள் துன்பப்படும் போது வெறும் பார்வையாளர்களாக சர்வதேச சமூகம் மாறுகின்ற நிலையை மாற்ற வேண்டிய தீர்மானமிக்க தருணத்தில் நாம் இருக்கின்றோம்.
මොහොතකට අප එළඹ තිබෙනවා.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை நேற்று சந்தித்தார். இலங்கை பாகிஸ்தான் நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீசுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றன. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையில் நிலவும் பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. போர்த்துகல் ஜனாதிபதி மார்செலோ ரெபேலோ டி சூசா மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையிலும் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றது. இலங்கைக்கும் போர்த்துகலுக்கும் இடையிலான வர்த்தக மற்றும் சுற்றுலா உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது.
இதேவேளை ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தொடரில் ஊழல் ஒழிப்பு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்தை தாம் வரவேற்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியூயார்க் நகரத்துக்கு சென்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையிலே அவருடைய ஜனாதிபதியினுடைய உரையை ஆற்றியிருக்கின்றார். அதிலே குறிப்பாக உலகளாவிய ரீதியாக இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும், ஒரு நேர்மையான நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்ற கருத்தை சர்வதேச மட்டத்தில் வந்து வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த ஊழல் ஒழிப்புன்றது அபிவிருத்தி அடைஞ்சு கொண்டு வருகின்ற நாடுகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாகவும், அந்த ஊழல் என்றது வந்து ஒரு புற்றுநோய் மாதிரியான ஒரு விடயமாகவும், அதை ஒழிக்கின்ற பொழுது வந்து ஆபத்து கூட அந்த ஊழலை ஒழிக்காமல் விடுறது வந்து அதுக்கும் விட கூட ஆபத்து என்ற கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறார். அந்த கருத்து வந்து வரவேற்கத்தக்க கருத்து.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வறுமையையும் போதைப் பொருளையும் ஒழிக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் சபையில் இன்று தெரிவித்தார்.
இந்த முன்னைய அரசாங்கங்கள் கல்பிட்டி பிரதேசங்களில் மே அதாவது சுற்றுலாத்துறையை மேம்படுத்தியார்களோ இல்லையோ, அங்கு போதை வஸ்துக்களை அதிகமாக மேம்படுத்தினார்கள். எமது ஜனாதிபதி அவர்கள் யுஎன்னில் யுஎன்னில் கதையில் சேர்த்தது போல இந்த இந்த அதாவது போதை வஸ்தை நாங்கள் இல்லாமொழிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வோம். அதேபோல் எமது புத்தளம் மாவட்டத்தில் இருக்கின்ற போதை வஸ்து பாவனைகளை, வியாபாரிகளை அனைத்தையும் நாங்கள் இல்லாமொழிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றோம். வருகின்ற வருகிற காலங்களில் எமது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வறுமையை ஒழிப்பதோடு போதை வஸ்தை இல்லாமொழிப்பதோடு சிறந்த ஒரு கல்வியுடைய நல்ல ஒரு சமாதானமான நல்ல ஒரு நாட்டை எங்களால் உருவாக்க முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இன்று ஆரம்பமானது.
சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் யாழ்ப்பாணம் செம்மணியில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்களை கண்டித்தும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கான நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய போராட்டத்தின் போது தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இன்று ஆரம்பமான சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளது.
ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அறுபதாவது கூட்டத்தொடரிலே எமக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச பொறிமுறையூடாக நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த செம்மணி புதகுழியிலே எமது உறவுகள் இன்றும் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும். இந்த உறவுகளுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவும் நாம் இன்றைய தினம் இந்த சுழற்சி முறை போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே நாம் இனப்படுகொலையின் முதல் புள்ளியாக இருக்கின்ற இந்த செம்மணி புதைகுழி அகழ்வு தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அதில் சர்வதேச நிபுணத்துவங்கள் அதில் பிரசன்னமாக வேண்டும்.
இந்த பதினாறு வருஷமும் ரோட்டில் நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்கள் எல்லா நாடுகளுக்கும் தெரியும். இந்த நாடுகளே எங்களுக்காக ஒரு நீதியை பெற்று தராமல் மௌனம் சாதிச்சு கொண்டிருக்கிறன்றது தான் எங்களுக்கு தெரிய இல்லை. தோன்ற இடமெல்லாம் பயமா இருக்குது. எங்களோட பிள்ளைகளும் அந்த புத குழிகளுக்கெல்லாம் இருந்து வழியால வந்துருங்களோன்னு சொல்லி எத்தனை அம்மாக்கள் செத்து போயிட்டு நாங்களும் செத்து கொண்டு போய்க்கல. எங்களோட சாட்சியாலும் மறையப்பட்டு கொண்டு போகுது. அது ஏன் நீங்கள் எல்லாரும் விரும்புறீங்கள்?
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற வெளிவிவகார பதில் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பாக குறிப்பாக இஸ்ரேல் உள்ளிட்ட இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு தரப்பட்ட மேற்கொண்ட ஊழல் மோசடிகள் தொடர்பாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். இது தொடர்பான விசாரணைகள் மேல்மட்ட ரீதியில் இடம்பெற்று வருகின்றன. இந்த பட்ட இ எட்டு என்கின்ற அந்த விசா தொடர்பான அந்த மோசடி தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஜெயகம ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த துணைப்பொருளில் கடந்த காலங்களில் மேற்கொண்ட நிகழ்ச்சிகள் தொடர்பான அந்த விசாரணைகளை மேற்கொண்டு வரும். அந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் தொடர்பாக அந்த அந்த பெர்மிட் அந்த வரி விலக்கு தொடர்பாக வழங்கப்பட்ட அந்த பெர்மிட்கள் தொடர்பான அந்த விசாரணைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். நாங்கள் கடந்த கால பகுதியில் இடம்பெற்ற இந்த ஏர் டிக்கெட் கொள்வனவு ரீதியாக ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட அந்த ஊழல் மோசடிகள் தொடர்பாகவும் நாங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
பிரதான அனுசரணை.
டயலாக் ஏ ஐ வேண்டியதை தமிழில் இலவசமாக செய்து கொள்ள.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
மெல்சிரிபுர நா உயன ஆரண்ய சேனாசன விஹாரையின் ஏழு பிக்குகள் நேற்று இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்துள்ளனர்.
சேனாசன விகாரையில் பயணிப்பதற்காக பயன்படுத்தப்படும் கேபிள் கார் அறுந்து விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
இந்த விபத்தில் மூன்று வெளிநாட்டு பிக்குகளும் உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்த ஆறு பேரில் இருவர் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாவ் என ஆரண்ய சேனாசன விகாரை குருநாகல் மாவட்டத்தின் மெல்சிரிபுர பன்சியாகம்மவின் கரணம்போல மலைப்பகுதியின் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது. இங்கு உள்நாட்டு வெளிநாட்டு பிக்குகள் அடங்கலாக இருநூறு பிக்குகள் தங்கி தியானத்தில் ஈடுபடுகின்றனர். பிக்குகள் தியானத்தில் ஈடுபடும் இடம் மலையின் உச்சியில் அமைந்துள்ளது. அந்த இடத்திற்கு செல்வதற்காக இரண்டு கம்பிகளின் உதவியுடன் கேபிள் கார் உபயோகிக்கப்படுவதுடன் அதில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணிக்க வேண்டியுள்ளது. நேற்றிரவு ஒன்பது பதினைந்து அளவில் பதிமூன்று பிக்குகள் இந்த கேபிள் காரில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது மலைப்பகுதியின் உச்சியிலிருந்து கேபிள் கார் அறுந்து விழுந்துள்ளது. கேபிள் காரில் பயணிக்கக்கூடிய எண்ணிக்கையை பார்க்கிலும் அதிகளவிலானோர் பயணித்தமையே இந்த விபத்துக்கான காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
මේ ගල ගාව වැදිලා හිටියා. ඔතන තමයි ඔක්කොම ටික හිටියේ. මේ අර හරිය හිටියා.
இந்த இடத்தில் இருந்தோம்.
මෙතන කීප නමක් හිටියා.
இந்த கல்லில் அடிபட்டு இருந்தார்கள்.
ගල් දිහා විසිරලා හිටියා.
இந்த இடத்திலேயே எல்லோரும் இருந்தார்கள்.
ඒ පැත්තට හිටියේ හැමතැනම හිටියේ. බොඩි තුන නම පස් කරන්නේ පැටි රාත්‍රියක් අමාරුවෙන් මේ පැත්තෙන් අරන් ගියේ අරින්නත් බෑ අල්ලගෙන හිටියා.
அந்த ஓரத்திலிருந்து கல் இருக்கும் பகுதிக்கு வீசப்பட்டுள்ளார்கள். டோர்ச் பிடித்திருந்தோம். கீழே செல்லும் போது எல்லா இடங்களுக்கும் சென்று விட்டார்கள்.
මේ ටෝච් අල්ලගෙන හිටිය පල්ලෙහාට හැමෝම හැමතැනම තිබ්බ උඩින් ගිහිල්ලා තියෙනවා මීටර් දෙසිය පනහක් විතර වාගේ දුරට වාගේ විසි වෙලා තියෙනවා.
மேலாக சென்றிருக்கின்றார்கள். நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திற்கு வீசப்பட்டிருக்கின்றார்கள்.
එහෙම ගත්තා ඉතින් ඇඳුම් දාලා ටක් ටක් ගාලා ඉතින් උඩට ගත්තා.
சீக்கிரமாக மேலே இழுத்து எடுத்தோம். எடுக்கும் போது மூவர் உயிரிழந்திருந்தனர்.
ඉතින් ගත්තකොට ඒ වෙලාවේ තුන් නමක් විතර යනකොට තමයි අනිත් කට්ටිය අපවත් වෙලා තියෙන්නේ.
கொண்டு செல்லும் போது மற்றவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள்.
මේකේ දහ දෙනෙක්
තමයි යන්න පුළුවන්.
இதில் பத்து பேருக்கு தான் செல்ல முடியும். கீழேயும் சுவிட்ச் போர்டு இருக்கின்றது, மேலேயும் சுவிட்ச் போர்டு ஒன்று இருக்கின்றது. சுவிட்சை ஒன் செய்ததும் ஒட்டோவாக கீழ் நோக்கி பயணிக்கும். பின்னர் மேலே இருப்பதை ஒன் செய்தால் ஒட்டோவாக மேல் நோக்கி பயணிக்கும். பின்னர் கீழே வந்து ஆஃப் செய்வதற்கும் சுவிட்ச் இருக்கின்றது. மேலே ஆஃப் செய்வதற்கும் சுவிட்ச் இருக்கின்றது. பதிமூன்று பேர் மேலே சென்றிருக்கின்றார்கள். பயணம் முடிவதற்கு சில நிமிடங்கள் இருக்கும் போது இது கீழே விழுந்துள்ளது. கொஞ்ச தூரம் மெதுவாக வந்து பின்னர் வேகமாக கீழ் நோக்கி வந்து அறுந்து விழுந்துள்ளது.
ටික දුරක් හිමීට ඇවිල්ලා ඊට පස්සේ හයියෙන් ඇවිල්ලා පල්ලෙහාටම කඩාගෙන ගිහිල්ලා අපේ ස්වාමීන් වහන්සේලා සියලුම දෙනාම ගමේ කට්ටියත් ආවා උදව් වෙලා මේ ටක් ගාලා අරගෙන යන්න පුළුවන්.
போலீசாரும் பிரதேச மக்களும் இணைந்து காயமடைந்த பிக்குகளை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தனர். விபத்தில் மல்வானேகமவைச் சேர்ந்த சமிதி, நாவலப்பேட்டையைச் சேர்ந்த உத்தரானந்த், நுகைகொடையைச் சேர்ந்த விபசி, உடவலவையைச் சேர்ந்த சந்தசுமன, இந்தியாவைச் சேர்ந்த தம்மகவேசி, ருமேனியாவைச் சேர்ந்த தம்மரங்சி மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த தம்மரகித்த ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். இவர்கள் இருபத்தேழில் இருந்து ஐம்பத்தொன்பது வயதுக்கு இடைப்பட்டவர்கள். விபத்தில் காயமடைந்து ஆறு பிக்குகளும் பொல்பித்திகம மற்றும் குருநாகல் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகவ நீதிபதி, அரச ரசாயன பகுப்பாய்வாளர் ஆகியோர் விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு இன்று பிற்பகல் சென்றிருந்தனர். பிரதி அமைச்சர் கமகெதிர திசாநாயக்கவும் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்தார்.
ලක්වෙච්ච
விபத்துக்குள்ளான கேபிள் கார் சுமார் இருபது வருடங்களாக பயன்படுத்தப்படுகின்றது என நான் நினைக்கின்றேன்.
විස්සක් විතර කාලයක් තිස්සේ පවත්වාගෙන යන එකක්. අපි විශේෂයෙන් මේ සිද්ධිය පාදක කරගෙන බලාපොරොත්තු වෙනවා එවැනි ස්ථාන තිබෙනවා නම් යම් ආකාරයකට සොයා බැලීමක් කරන්නත්, ඒ වගේම යම් අවශ්‍ය කරන යාමනයකට ලක් කිරීමක් කරන්න.
இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இவ்வாறான இடங்கள் இன்னும் இருக்குமாயின் அவை தொடர்பில் தேடி பார்க்கவும் தேவையான ஒழுங்குகளை செய்யவும் எதிர்பார்க்கின்றோம்.
உயிரிழந்த பிக்குகளின் இறுதிக்கிரியைகளை எதிர்வரும் சனிக்கிழமை ஒன்று முப்பதுக்கு ஆரண்ய சேனாசனத்தில் நடத்துவதற்கு இன்று பிற்பகல் கூடிய இறுதிக்கிரியைகள் ஏற்பாட்டுக் குழுவினர் தீர்மானித்துள்ளனர். வெளிநாட்டு பிக்குகளின் உடல்களும் அந்தந்த நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட உள்ளன. அனுராதபுரம் குருநகர் பிரதான வீதியின் தலாவ சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதுடன் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். தலாவ சந்திக்கு அருகில் உள்ள மொரகொட பகுதியில் குருநகர் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த லொரி ஒன்றும் அனுராதபுரம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேனும் இன்று காலை மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது வேனில் பயணித்த நால்வர் உயிரிழந்துள்ளனர். வேன் சாரதி, லொரி சாரதி உள்ளிட்ட ஆறு பேர் தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேனில் பயணித்த ஏனைய இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு சொந்தமான இந்த வேன் ஜாயிலையிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணிக்கவிருந்தது. வேன் சாரதியின் தூக்க கலக்கமே இந்த விபத்துக்கான காரணம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
செய்திகள் தொடர்கின்றன.
பொருளாதார நெருக்கடி என்ற போர்வையில் நாட்டில் மின்சாரம், எண்ணெய் மற்றும் எரிவாயு உள்ளிட்ட எரிசக்தி பற்றாக்குறை உருவாக்கப்பட்டு பிற நோக்கங்களை அடைவதற்கான நெருக்கடியாக மாற்றப்பட்டுள்ளதாக கோப் எனப்படும் பொது முயற்சி அமைக்கான தெரிவுக்குழுவில் நேற்று தெரிய வந்தது. இந்த விடயம் குறித்து விரிவாக தெளிவுபடுத்திய கோப் குழுவின் தலைவர் டாக்டர் நிஷாந்த சமரவீர இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக கூறினார். இலங்கை மின்சார சபை மற்றும் அதன் துணை நிறுவனங்கள் நேற்று கோப் குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்தன.
පනස් නම ලක්ෂ හතලිස් තුන්දහස්.
ஐம்பத்தொன்பது லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய். இது ஒரு விளையாட்டான இழப்பு அல்ல. நிறுவனத்திற்கு கிடைக்க வேண்டிய பணத்தையும் நிறுவனத்தில் இருக்க வேண்டிய பணத்தையும் பலர் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தியுள்ளனர். இல்லை என்று கூற முடியாது. இவ்வளவு மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுகிறது. இது எப்படி அதிகரிக்கப்பட்டது என்று நான் உங்களுக்கு கூற வேண்டுமா? பதினெட்டரை மணித்தியாலம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. உயர்தர மாணவர்கள் பரீட்சைக்கு கல்வி கற்க வெளிச்சம் கேட்டார்கள். அதை கொடுக்க முடியாது என்று கூறினர். ஆனால் கட்டணத்தை அதிகரிக்கும் திட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் அவர்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் மின்சாரத்தை வழங்கினார்கள். இது உண்மையில் நாட்டில் பொருட்களின் விலையை வேறு மட்டத்தில் உயர்த்தும் செயற்பாடாகும். இதில் வேறு எதுவும் இல்லை. நாட்டில் ரூபாய் முடிந்த பின்னர் திருடி ஒன்றின் பின் ஒன்றாக அது முடிந்த பிறகு மக்களின் கைகளில் உள்ள பணத்தையும் பறித்தெடுக்கும் ஒரு வழியாக பொருட்களின் விலையை அதிகரிப்பதே அவர்கள் தேர்ந்தெடுத்த முறைமையாகும். அறிவிப்புகளை வெளியிட்டு பொருட்களின் விலையை நானூறு அல்லது முன்னூறு வீதத்தால் அதிகரிக்க முடியாது. இவ்வாறு மின்சார பற்றாக்குறை ஏற்பட்டது, எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டது. அது பற்றாக்குறையாகிவிட்டது என்றும் கூற முடியாது. அதனை உருவாக்கியுள்ளார்கள் என்றே நாம் கூறுகின்றோம். அடுத்து அது தொடர்பில் விசாரணை செய்வோம். மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்த நிலையில் இரண்டு கப்பல்களில் எரிவாயுவை கொண்டு வந்தனர். கொண்டு வந்த எரிவாயு சிலிண்டர்களும் வெடித்தன. ஆயிரத்து ஐநூறு ரூபாவாக இருந்த எரிவாயுவின் விலை ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரித்தது. அதன் பின்னர் வெடிக்கவில்லை. அது எப்படி இவ்வாறு நெருக்கடி உருவாக்கப்பட்டது? அதற்கு உங்கள் நிறுவனமும் பொறுப்பு கூற வேண்டும்.
ඒකට ඔබතුමාලා ආයතනයත් වග කියන්න.
நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கிறது. போதைப்பொருள் விற்பனை, திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோருக்கு அரசியல்வாதிகளுடன் இருக்கும் தொடர்பு குறித்து இன்றைய சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது.
ඉලක්කයක් කෙසේ වෙතත් කන්ටේනර්
இலக்கு எதுவாக இருந்தாலும் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. தற்போதும் கண்டறிய முடியவில்லை.
ආ පන්නපු කෙනා හොයාගත්තම තියෙන තැන හොයාගන්න පුළුවන්. ඔව් ඔව් දැන් අපි තමයි වරාය කන්ටේනර් පන්නන්නේ. ඔයාලගේ ආණ්ඩුව, ඔයාලගේ ඇමති, ඔයාලගේ ජනාධිපති, ඔයාලගේ අගමැති.
விடுவித்தவரை கண்டறிந்தால் இருக்கும் இடத்தையும் கண்டறிய முடியும். நாம் அல்லவா விரட்டுகின்றோம்? உங்களது அரசாங்கமே ஆட்சியில் இருக்கிறது. நீங்கள் அல்லவா அமைச்சர், உங்களது ஜனாதிபதி, உங்களது பிரதமர். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நாம் அல்லவா விடுக்கின்றோம்? அரசாங்கத்தினால் ஏதேனும் பலன் இருக்கிறதா? உங்களது அரசாங்கம் பொழுதுபோக்கு அரசாங்கம் மாத்திரமல்ல, போதைப்பொருள் அரசாங்கமாகவும் மாறியுள்ளீர்கள். உங்களின் தவறை மறைப்பதற்கு வேறு ஒருவர் மீது பழி போடுகின்றீர்கள். நீங்கள் பயணிக்கும் ராக்கெட் பெலவத்தையின் மீது விழுந்தது. தற்போது போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்களை வெளிக்கொணருங்கள். அரசாங்கத்தின் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளும் தரப்பினரை பாதுகாப்பதற்கு தயாராக வேண்டாம். யுஎன்ஓடிசி சர்வதேச புலனாய்வு பிரிவின் அறிக்கை கிடைத்துள்ளது.
அதில் என்ன கூறப்பட்டுள்ளது? டெஹ்ரானிலிருந்து வந்த இரண்டு கொள்கலன்களில் இருந்ததாகவும் அதில் போதைப் பொருட்கள் இருந்ததாகவும் தகவல் கிடைத்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உங்களது அரசாங்கம் என்ன செய்கிறது? நான் கூறவில்லை, சுங்க திணைக்களத்தின் தலைவரே இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சென்று பரிசோதிக்கின்றனர். பரிசோதிக்கப்பட்ட இரண்டு கொள்கலன்களிலும் போதைப் பொருட்கள் இருக்கின்றதாம். பரிசோதிக்கப்பட்ட முன்னூற்று முப்பத்தி ரெண்டில் என்ன இருக்கிறது? ஆமாம், சரி சரி, பின்னால் பார்த்துக் கொண்டிருங்கள், பின்பக்கமாகவே செல்ல நேரிடும்.
පිටිපස්ස බලාගෙන ඉන්න පිටිපස්සෙන්ම තමයි යන්න වෙන්නේ.
හැම අවස්ථාවකදීම
அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கொள்கலன்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. போதைப்பொருள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு எதிராக விரல் நீட்ட முயற்சித்தார். மொட்டு கட்சியின் சம்பத் மனம்பெரி போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புபட்டுள்ளார் என அனைவருக்கும் தெரியும். அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் ஜான்ஸ்டன் அமைச்சரின் தொடர்பாடல் பிரிவு செயலாளர். போதைப் பொருளோடு தொடர்பை பேணியுள்ள பெரும்பாலானோர் மொட்டு கட்சியில் இருக்கின்றனர். தொடர்பை பேணியுள்ள அனைவர் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. சற்று பொறுங்கள், சற்று பொறுங்கள், தயவு செய்து அமருங்கள். அரசியல் அடைக்கலம் வழங்கி பாதாள உலக குழுவினரை போஷித்து அவர்களுக்கு ஆதரவு வழங்கி பாதாள உலக குழுவினருக்கு பல வருடங்களாக அரசியல் அடைக்கலம் வழங்கியவர்கள் யார் என்பது அனைவருக்கும் தெரியும். முழு நாட்டையும் அழிவுக்குள் தள்ளி எதிர்கால சந்ததியினரின் வாழ்வை அளித்த நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வந்து எதிர்க்கட்சியின் சார்பில் பத்து நிமிடங்கள் உரையாற்றிவிட்டு ஓடுகின்றீர்கள்.
ව්‍යසනයකට පත් කරලා දරුවාගේ අනාගතය විනාශ කරලා රටේ මිනිස්සු පන්නා දැම්මට පස්සේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා විපක්ෂ කාර්යභාරය ගැන මෙතන කතා කරනවා.
Okay, we are not going to go on a debate on this. Honorable Namal Rajapaksa, you can have your time.
විනාඩි දහයක් පහළොවක් කතා කරලා දුවනවා.
ඔබතුමාගේ කාරණය පිළිබඳ පැහැදිලි.
நீங்கள் கூறும் காரணம் தெளிவாகியுள்ளது. அமைச்சரே, கூச்சலிடாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டிருங்கள். விசாரணைகளை முன்னெடுங்கள். ஆம், சம்பத் மனம்பேரி தேர்தலில் போட்டியிட்டார். உங்களை போன்ற தேசிய பட்டியல் உறுப்பினரை நாம் மறைத்து வைத்திருக்கவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்களுக்கு தேசிய பட்டியல் வழங்கி மறைத்தீர்கள் அல்லவா?
ප්‍රහාරයට සම්බන්ධ වෙච්ච කෙනා ජාතික ලැයිස්තුව හිටියා කියලා අපි හංගන්නේ නෑනේ.
අපිට ආව තොරතුරු අනුව නාකොටික් එක ගිහිල්ලා ඒක පරීක්ෂා කරා.
எமக்கு கிடைத்த தகவலுக்கமைய போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சென்று பரிசோதனை செய்தனர். அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனையே கூறிக்கொண்டிருக்கின்றேன். ஏதேனும் ஒரு சம்பவம் நடக்கும் போது உங்களை போன்று போதைப் பொருளை நாம் கட்டியணைத்துக் கொள்ளவில்லை அல்லவா? அதனை நாம் செய்யவில்லை. அது தொடர்பான விசாரணைகளையே முன்னெடுத்தோம். ஒவ்வொருவரின் தேவைக்காக செயற்பட நாம் தயாராக இல்லை. நாமல் அவர்களே, உங்களை போன்று நாம் அரசியல் லாபம் பெறவில்லை.
සූදානම්. එහෙම නැතුව එක එක්කෙනාගේ අවශ්‍යතාවයන් ඉෂ්ට කරන්න අපි සූදානම් නෑ. අපි දේශපාලන නාමල් මන්ත්‍රීතුමා ඔබලා Namal මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ලා වගේ අපි දේශපාලන පරිගැනීම් ගන්න කටයුතු කරන්නේ නෑ.
We go to the next speaker. Mohammed,
අපි හැම වෙලාවෙම නීතියේ ආධිපත්‍යය තමයි මේ රටේ හදන්නේ.
Honorable Mohammed Faisal.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபையின் முன்னாள் வேட்பாளர் சம்பத் மனம்பேரி தங்கியிருந்த வீட்டிலிருந்து ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்த சந்தேகிக்கப்படும் பொருட்களை கொண்டு சென்ற சந்தேகத்தின் பேரில் மித்தெனிவில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டு கொள்கலன்கள் தொடர்பான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப்பொருள் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் குறித்த இரண்டு கொள்கலன்களையும் துறைமுகத்திலிருந்து விடுவிப்பதற்கான பணம் செலுத்தப்பட்ட பற்றுச்சீட்டும் அதில் காணப்படுவதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்தது.
ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் அடங்கியதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து அகற்றுவதற்கோ அல்லது மித்தெனியவிற்கு கொண்டு வருவதற்கோ சம்பத் மனம்பெரிக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என அவரது சட்டத்தரணிகள் கடந்த பதினேழாம் திகதி நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தனர். கொள்கலன்கள் தொடர்பில் பிரதேச மக்களின் எதிர்ப்பினால் சம்பத் மனம்பெரி முன்வந்து அவற்றை புதைக்க நடவடிக்கை எடுத்ததாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். எனினும் சம்பத் மனம்பெரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவருக்கு தங்குமிடம், போக்குவரத்து வசதிகளை வழங்கிய ஒருவரை போலீசார் கைது செய்திருந்தனர். நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு முன்னர் போலீசாரிடமிருந்து தப்பித்து தலைமறைவாகியிருந்த சம்பத் மனம்பெரிக்கு மின்சார சபை ஊழியர் ஒருவரால் குறித்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இரண்டு கொள்கலன்கள் தொடர்பான ஆவணங்கள் மித்தெனியவை சேர்ந்த ஒருவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பெரியின் கையடக்க தொலைபேசியும் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கு முன்னதாக வாட்ஸ்அப் மூலம் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளான சம்பத் மனம்பேரி, பெக்கோ சமன், கெஹில் பத்ர பத்மே மற்றும் தம்பிலி லஹிரு ஆகியோருடன் அவர் குறித்த தொலைபேசி இலக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியிருந்தது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்தி நிறைவடைகின்றது.
மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து மணி பிரதான செய்திகள். வணக்கம்.
வணக்கம்.